பீகார் முதலமைச்சராக வரும் 20ஆம் தேதி முதலமைச்சராக பதவியேற்கும் நிலையில் ராஜினாமா செய்திருக்கிறார். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ராஜினாமா செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, மீண்டும் முதலமைச்சராக எப்போது அவர் பதவியேற்க இருக்கிறார், விவரம் என்ன?
நடந்து முடிந்த பீகார் மாநில சட்டப்பேரவையின் தொடர்ச்சியாக மிக முக்கியமாக தேசிய ஜனநாயக கூட்டணியானது 200 இடங்கள் பெற்று இமாலய வெற்றியானது பெற்றிருக்கிறது. 9வது முறையாக முதலமைச்சர் நாட்கள் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் தன்னுடைய பதவியை தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். ராஜினாமா கடிதத்தை பீகார் மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கானிடம் தற்போது வழங்கியிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக எம்எல்ஏக்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எம்எல்ஏக்கள் கூட்டமானது நடைபெறும். தனித்தனியாக பாஜக மற்றும் ஜேடியு ஆகிய அந்த எம்எல்ஏக்களுடைய கூட்டங்கள் நடைபெறும். அதில் அந்த தலைவரை தேர்வு செய்வார்கள். அதன் பிறகாக இந்த ஆட்சி அமைப்பதற்கான உரிமையாளர் கோரப்படும். அதன் பிறகாக இந்த தேதியானது அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பான்மையாக நவம்பர் 20ஆம் தேதி இந்த பதவியேற்பு கூட்டமானது, பதவியேற்பு நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. இதில் பிரதமர் மோடி, பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள், அதே போல பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் உள்ளிட்ட பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பிட்டு துணை முதலமைச்சர் நாற்காலி இந்த முறை ஒருவருக்கும், அதே போல பாஜகவை சேர்ந்த 16 பேர் அந்த அமைச்சர்கள் இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இன்று மாலையோ அல்லது நாளை காலையோ இந்த ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோரல் சார்ந்த விஷயங்கள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.